ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் வந்து கொடுக்குறேன். இது ஒரு 10 மணி போல் எடுத்த vlog தான், அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். தம்பி ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. அதுக்கப்புறமா மாடிக்கு வந்து போனேன். துணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் போட்டுட்டு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் வந்து லீவு. அவங்க வந்து நொய்டால தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே வந்து எலெக்ஷன்றனால அவங்க வந்து லீவு கிடையாது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அப்படியே வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க வீட்டில். நான் அந்த மற்றபடி நம்ம வேலைகளை வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து மடிச்சு வச்ச துணி இருந்தது அம்மாச்சியோடது, அதை எடுத்து அவங்க கப்போர்டில் வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து நேற்று அம்மாச்சி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூப்பராக இருக்குல்ல, கம்ஃபர்டபுளாக இருந்தது. நல்லா காட்டன் வேற, இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து பிளாக் கலர்ல வந்து ட்ரெஸ் எடுத்து அம்மாச்சியே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு. ஏன்னு தெரியுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து பிளாக் ட்ரெஸ் வந்து அந்த அளவுக்கு எடுக்கலை நான். இன்னைக்கு வந்து நேற்று வந்து அம்மாச்சி எடுத்துகிட்டு வந்தனால இன்னைக்கு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து போட்டாச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம எதிர்பாராத டயத்தில் வந்து யாராவது கொடுக்குற கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசு. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் அந்த ரூம் எல்லாமே கொஞ்சம். அதுக்கப்புறம் துணியை வந்து மிஷினில் போட்டு விட்டோம்னா நம்ம வந்து நேற்று வச்ச அந்த பூஜைக்கு விளக்குன அந்த சாமி பாத்திரம் எல்லாமே எடுத்துட்டு இருந்தேன்னா அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் வந்து டெய்லி காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, எவ்வளோ அழகழகா பூக்குது. மல்லிகைப்பூவும் பாருங்களேன், நல்லா குண்டு குண்டா, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அடுக்கு மல்லி, அந்த மாதிரி வந்து பூக்குது. எல்லா பூவையும் எடுத்துட்டு போனேன். நம்மளோட வியூ எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா, நம்மளோட மாடிப்படி. ஆனால் இதுல நடக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப பயமா இருந்தது, இப்போ பழகிடுச்சு. நம்ம விளக்குன பல பல இருக்கிற நம்மளோட விளக்கை வச்சு சூப்பராக வந்து மல்லிகைப்பூவை சுற்றி வச்சு எண்ணெய்லாம் ஊற்றி சூப்பராக வந்து விளக்கு போட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணுவாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா சொம்பில் வந்து தண்ணி வச்சு தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. அதை நாங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா நல்ல விஷயங்களை வந்து யார் சொல்லி கொடுத்தாலுமே நம்ம வந்து கற்றுக்கலாம். ஏதோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புக்காக தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து பண்ணுவோம். செம்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த தண்ணி வச்சு வச்சு. ஆனாலும் நல்லா தான் விளக்குறோம், அந்த இது உள்ளே மட்டும் போக மாட்டேங்குது, வெளியில் மட்டும் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சூப்பராக ஊபத்தி சூடெல்லாம் காமிச்சு நல்லா பீஸ்ஃபுல்லாக வந்து சாமி கும்பிட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சாமி கும்பிட்டாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக பாசிட்டிவாக வந்து இருக்கும். இந்த மாதிரி அந்த ஊதுபத்தி ஸ்மெல், அந்த சூடம் ஸ்மெல், இது எல்லாமே. அதுக்கப்புறமா ஒரு 11:30க்கு மேலே தான் நாங்கள் வந்து வெளியில் வந்து கிளம்பிட்டோம். தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு அப்படியே நம்ம வந்து சின்ன பையனுக்கு வந்து 2 வயசுக்கு உள்ள தடுப்பூசியை வந்து போட்டுடலாம். அதை வந்து தள்ளிட்டே போயிட்டுருக்கு. ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னும் போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த வெள்ளிக்கிழமையில வந்து லீவும் வந்து அவங்களுக்கு ஆயிடுச்சா, சரி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரியான வெயில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
தம்பி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க அப்பா வந்திருக்காங்களா அப்பா வந்திருக்காங்களானே கேட்டுட்டு வந்தான். ஏன்னா காலையிலே சொல்லியிருந்தாங்க, அப்பா வந்து மதியம் கூப்பிட வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். இங்கே பாருங்களேன், அவங்களும் இன்னைக்கு தானே ஸ்கூல் விட்டு வரும்போது தூக்குறாங்க. எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போய் அழகா பேக்கை தூக்கிக்கிட்டு மேம் பின்னாடியே போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. இன்னைக்கு வரும்போது அவங்க வந்து கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கும் சந்தோஷம், தம்பிக்கும் ரொம்ப சந்தோஷம். போகிற வழியில் ஒரு ஜூஸ் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கு இல்லையா, பிள்ளைங்க நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஜூஸ் சின்ன பாட்டில் வாங்கி அதை 2 பேருமே எல்லாருமே ஷேர் பண்ணி வந்து குடித்தோம். என்னோட சின்ன பையன் வந்து குடிச்சிட்டு இருந்தானா, அப்போ வந்து அம்மா கொடுப்பா அம்மா கொடுப்பான்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக வந்து கொடுக்குறான் பாருங்க, சிந்தாமல் செதறாமல். சாப்பாடுமே வந்து பார்த்திங்கன்னா நானும் கொஞ்சம் வந்து தட்டில் கொஞ்சமாக போட்டாலும் அதை வந்து கரெக்டாக சாப்பிட்றணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி இந்த அதை பார்த்து பார்த்து நம்மளை பார்த்தா நம்மளோட பிள்ளைங்க வந்து இதுவாவாங்க. அவனும் அழகாக வந்து சிந்தாமல் செதறாமல் இந்த வயசில் சாப்பிட்றான் பாருங்க. அதுதான் வந்து சம்டைம் வந்து பெசஞ்சும் போடுவான், அதுவும் நடக்கும். பட் சில டைம் வந்து நீட்டாகவும் சாப்பிடுவான். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் உள்ள எல்லா ஏரியாலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்கும். பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். சின்னதாக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இருக்கிறது. இதை விட பெரிய பெரிய மாடிகளுடைய, அதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து இருக்குது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பிகளுக்கு வந்து தடுப்பூசி போடணுன்னாலே நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போடுவோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து திருப்தியாக வந்து இருக்கும். முன்னாடி இருக்கிற ஏரியாலையும் அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தோம். இப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம், இங்கே வந்து தான் போடணும். என்னோட செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போ இங்கே தான் கார்டு போட்டு மாதம் மாதம் செக்கப்லாம் வந்துட்டு ஆப்ரேஷன் மட்டும் பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் ஆப்ரேஷன் இல்லையா, ப்ரைவேட்டில் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது சில இஷ்யூஸ் இருந்தது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து எனக்கு வந்து குழந்தை பிறந்தது. இப்படி தான் வந்து இருந்தது. ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், சரௌண்டிங் வந்து காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த மேம் தான் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா நேபாள்காரவங்க போல், அவங்க ஃபேஸை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இப்படி பிடிச்சிக்கோங்க அப்படி பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 6 வருஷம் ஆச்சு, 2 குழந்தைங்க பிறந்திருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து ஊசி போடுறதுக்கு வந்து உட்காருவாங்க, நான் பயப்படுவேன்னு சொல்லிட்டு. என்னோட பெரிய பையன் வந்து பாருங்களேன் பார்த்துட்டு இருக்கான், தம்பி அழுக போறானே அழுக போறானே. லைட்டாக வந்து கீச்சன் மட்டும்தான் வந்து கத்துனா, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணலை. அந்த டாக்டருமே சொன்னாங்க அவ்வளோவா பெயின் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து 2 ஃப்ளோர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும். நிறைய செக்கப்பு இதெல்லாமே இருக்கும். சுகர் ப்ரெஷர் எல்லாத்துக்குமே இது வந்து பார்ப்பாங்க நார்மலாகவே. இந்த சரௌண்டிங் தான் சின்னதாக இருந்தாலும், சின்னது இல்லை, இது வந்து பெருசு தான். இருந்தாலும் இதை விட பெருசு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து இருக்குது. பாருங்களேன், இந்த மெயின் பில்டிங்கு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக நம்ம ஊரில் எப்படி இருக்கோ இப்போ அப்படி தான் வந்து இருக்குது. இந்த பாதை வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் ப்ரெக்னென்சி டைம் அந்த இது நாங்கள் வந்து நடந்து வந்து கூட்டிகிட்டு வருவாங்க என்னோடய ஹஸ்பண்ட். மாதம் மாதம் வந்து செக்கப்புக்கு வரும்போது அந்த மெமரிஸாக இருந்துச்சு சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததும் சரியான வெயிலாக இருக்குல்ல, எனக்கு தர்பூசணியை வந்து கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் இதை ஃபுல்லாமே நான் தான் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
எவ்வளோ, ஏன்னா அந்த வெயிலுக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சி வந்து தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்லணும்னு நினச்சேன். என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து ஊசி போடுற இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு வந்து பயமாக இருக்கும், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான், அதனால் அழுகிற மாதிரி ஆயிடுவேனா. அப்போது அவர் வந்து பல்ல கடிச்சிட்டு, அவருக்கும் அந்த வருத்தம் எல்லாமே இருக்கும், பல்ல கடிச்சிட்டு உட்கார ஒரு சிலர் இருப்போம் இல்லையா, அதனால அவங்க வந்து அந்த வேலையை வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் நம்ம வந்து ஷேர் பண்ணி எடுத்துட்டாலே சூப்பராக வந்து லைஃப் வந்து போகும். தர்பூசணிலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அம்மாச்சிக்கிட்ட வந்து ஒரு கூப்பிட்டாங்க, பார்சல் வாங்கிட்டு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 சிக்கன் ஃப்ரை, அது கூட வந்து சலாடு, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா லெமன் ஜூஸ்லாம் போட்டு சலாட். அதுக்கப்புறம் மெயினே இதுதாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, ஆஃப்ரிக்கன் ஸ்டைல் புலாவுன்னு கூட சொல்லலாம், பிரியாணின்னு சொல்லலாம். பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இவங்க வந்து காரம்லாம் நிறைய போட மாட்டாங்க, பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சிக்கு வந்து சாதம் வந்து வடித்து எடுத்துட்டேன். ஏன்னா அம்மாச்சிக்கு வந்து அந்த மாதிரி புலாவ் இந்த மாதிரிலாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நேற்று வச்சு அவரைக்காய் பொரியல் இருந்ததா, அதுவும் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து சுடுகஞ்சி மாதிரி வந்து கொடுத்தாச்சு. அந்த அவங்க சாப்பிட்ற நேரத்தில் அது கொஞ்சம் ஆறிடும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மிதுக்கு வத்தல், மிளகா வத்தல் இருந்ததா, இது இருந்தாலே போதும், சாப்பாடு தன்னால் இறங்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ தான் வந்து போட்டேன். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது இல்லையா, இஞ்சி டீ தான் குடித்தோம்னா கொஞ்சம் த்ரோட்டுக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளே பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் நம்மளோட ஹெல்த்துக்கு. அது கூட வந்து பிஸ்கெட் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு தம்பிங்களுக்கு வந்து பால் வந்து ஆற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், காலை வந்து ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி காமிச்சு அமுக்கி அமுக்கி வலிக்குதாப்பா வலிக்குதாப்பான்னு. தூங்கி எந்திரிச்சதும் கொஞ்சம் காலை தூக்க முடியாமல் பண்ணால் அப்போ கொஞ்சம் தலைவாணியை வந்து வச்சு விட்டுருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து பெயின் இல்லை, காட்டனை கொடுத்து சமாளிச்சாச்சு. ஆனால் அந்த டாக்டரே வந்து சொன்னாங்க அந்த அளவுக்கு இது வந்து பெயின் இருக்காது, தொடையில மட்டும்தான் இன்றைக்கி வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்சம் விவரம் வேறு தெரிஞ்சிருச்சு இல்லையா, கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு இருந்தான். அந்த அளவுக்கு வந்து அழுகலை. அந்த அளவுக்கு நம்மளும் வந்து ஏதோ சமாளித்து கொடுத்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாருங்களேன் கிளைமேட்டை பாருங்கள், ஈவினிங் டயத்தில் பயங்கரமாக மழை வர மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் மழையும் வந்து நைட்டில் லைட்டாக வந்து பேஞ்சது. அதுக்கப்புறம் நான் வந்து துணி வந்து காய போட்டிருந்தேன் இல்லையா, எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். இல்லாட்டா வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து வந்துடும், நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம் தெரியாது. கரெக்டாக காஞ்சிருந்தது. ஏன்னா ஒரு 2 hours நல்லா வெயில் போடுது, அதுலேயே வந்து சூப்பராக வந்து காஞ்சிருது. இனி போக போக பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துலேயே வந்து துணி எடுத்துடலாம், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்து டே வந்து போயிட்டே இருந்தது. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வெயிட் லாஸ் சம்மந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டே வந்து போட்டு வச்சுருக்கிறேன். சேலஞ்சஸ் பண்ணது, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணால் வெயிட் லாஸ் வந்து பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றியும் நெக்ஸ்ட் வந்து நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். துணியெல்லாம் அள்ளிட்டு கீழே வந்து போயாச்சு. சூப்பராக வந்து இன்னைக்கு டே வந்து போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வந்து போயிடுங்க. அப்போ தான் நிறைய நிறைய நம்மளோட வீடியோ வந்து ஷேர் ஆகும். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.